இந்த பதிவில் மேக்ரோ லவ்னா என்னது? சிம்பிளாக சொல்லுவாங்க, மைக்ரோன்னு ரொம்ப சின்னதுங்க, மைக்ரோஸ்கோப்பிங் அப்புறம் மேக்ரோனா பெருசு, பெரிய விஷயங்கள், அவ்வளோதான். சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, டெபாசிட் பண்ணுறது, பொருள் வாங்குறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூருக்கு போகிறது, யாருக்காவது பெருசாக ஹெல்ப் பண்ணுறது, சின்ன விஷயங்களை இல்லை பெரிய விஷயங்களை தீர்மானம் பண்ணீங்கன்னா கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இஎம்ஐ கட்ட முடியும்னு இருக்கலாம். இல்லை சார் ஒரே சமயம் பணம் கிடைக்கும்னு சொல்லலாம். நீங்கள் நாளைக்கு இந்த வேலையெல்லாம் போச்சுன்னா அப்படி இருக்க ஆயிரக்கணக்கான கேஸ் வந்திருக்குது. வணக்கம். போன பதிவில் திருமண வாழ்வில் மைக்ரோ மேக்ரோ லவ்வை பற்றி பேசணும். இந்த பதிவில் மேக்ரோ லவ்னா என்னது? சிம்பிளாக சொல்லுவாங்க, மைக்ரோன்னு ரொம்ப சின்னதுங்க, மைக்ரோஸ்கோப்பிங் அப்புறம் மேக்ரோனா பெருசு, பெரிய விஷயங்கள், அவ்வளோதான். கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஆங்கிலத்தில் பேசி என்னை போட்டு உயிரை வாங்க நினைக்காதீங்க. மேக்ரோ லவ்ல என்னென்ன வரும்? பெரிய விஷயங்கள், சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, டெபாசிட் பண்ணுறது, பொருள் வாங்குறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூருக்கு போகிறது, யாருக்காவது பெருசாக ஹெல்ப் பண்ணுறது, தன்னுடைய உறவினர்களுக்கோ யாருக்கா, இது மாதிரி இருக்கலாம். இப்போ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோடய அனுபவத்தில் சொன்னது, என்னுடைய அப்பா அனுபவத்தில் தெரிஞ்சது, எல்லா மனைவிகளும் கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷத்துக்குள்ளே உடனே கேட்குறது என்னன்னா, வீட்டை கட்டு, வீட்டை கட்டு, வீட்டை வாங்கு. தொந்தரவுனால இருக்கலாம், காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட நிற்கிற ஆள் கோடீஸ்வரன், இன்றைக்கும் இருக்கிறது வாடகை வீட்டில். ஏன்? என்னுடைய கணக்கு பிரகாரம் எப்போ நம்மகிட்ட உபரியா பணம் இருக்குதோ, கணக்கில் இல்லாத பணம் இருக்குதோ, நிறைய பணங்கள் குமிஞ்சிருக்குதோ, அப்போ மாத்திரம் தான் வீட்டை கட்டணும். ஆரம்பத்தில் கல்யாணமாகி ஒரு 10 வருஷத்துக்கு நல்லா என்ஜாய் பண்ணி ஊர் உலகத்தை பார்த்து நல்ல குழந்தைய பெற்று அப்படி எப்படின்னா எச்சு ஒரு என்ன நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸ் ஆன பின்னால் சேமிக்க முடியும்னா பண்ணுங்க. அதை விட்டுட்டு கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு வீட்டை கட்ட சொல்லி அல்லது ஒரு ஃப்ளாட்டை வாங்க சொல்லி இஎம்ஐயை போட்டு இஎம்ஐயை பெருசாக பண்ணி, அதுவும் எப்படி இல்லை, எங்கள் அக்கா, எங்கள் தங்கச்சி, உங்கள் அண்ணே, எங்கள் தம்பி அதை காட்டணும் பெருசாக இருக்கணும்னு சொல்லி கடனை வாங்கி அவன் வாழ்க்கையே இஎம்ஐ ஆகி போயிடும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. வீட்டை கட்டுறதுக்கு பதிலாக ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். உங்கள் வீடு ஒரு 1 கோடி ரூபாய்க்கு வாங்க போகிறேன்னு வச்சுக்கணும் பேச்சுக்கு. 1 கோடி ரூபாயை நீங்கள் பேங்க்லேயோ அல்லது நல்ல ஒரு எம்எஃப்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ போட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 80,000 முதல் 1 லட்சம் வரைக்கும் கிடைக்கும் 1 கோடிக்கு. இப்போ இந்த 80,000 பணத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்? வாடகைக்கு தங்கிக்கிட்டு இதில் கொஞ்சம் பணம் சேமிக்கலாம். ஒரு வழி. என்னங்க? இன்னொரு வழி, 1 கோடி ரூபாய் ரெடி பண்ணுறதுக்கு லோனோ என்னோ வாங்கி ஒரு பிளாட்டை வாங்கி போடுங்க. PLOT plot, not FLAT. பிளாட்டை வாங்கி போட்டிங்கன்னா அந்த பிளாட்டு எழுதி தரேன், 5 வருஷம் டபுள் ஆயிரும். அப்படி தான் நான் பண்ணேன்.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற விஷயத்தை பற்றி நீங்கள் உங்கள் மனைவி உங்கள் நண்பர்களோட உட்காந்து பேசி இதெல்லாம் வந்து மேக்ரோ லெவல் டிசிஷன்ஸ். அப்போ சொல்லணும், வீட்டை கட்டி அந்த வீட்டில் நம்ம இருந்து இஎம்ஐயை கட்டி இந்த கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இருக்க பணத்தை ஒரு பிளாட்டை வாங்கி போட்டு அந்த பிளாட்டை நல்லா பாதுகாப்பு வச்சுருந்தோம்னா 5 வருஷத்தில் டபுள் ஆகும். அதை விற்று இன்னொன்று இப்படியே பண்ணி பண்ணி கடைசி வரைக்கும் ஒரு 30-40 வருஷம் என்னுடைய பணம் இரட்டை 3 4 அப்படியே பெருகி பெருகி வந்து இப்போ என்கிட்ட பணம் தேவைக்கு மேலே இருக்குது அல்லது தேவை உள்ளது இருக்குது தெரிஞ்சுக்கிட்ட பின்னால் வீடு வாங்க போகிறேன். இது மாதிரி நீங்கள் சின்ன விஷயங்களை இல்லை பெரிய விஷயங்களை தீர்மானம் பண்ணீங்கன்னா கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இஎம்ஐ கட்ட முடியும்னு இருக்கலாம். இல்லை சார் ஒரே சமயம் பணம் கிடைக்கும்னு சொல்லலாம். நீங்கள் நாளைக்கு இந்த வேலையெல்லாம் போச்சுன்னா அப்படி இருக்க ஆயிரக்கணக்கான கேஸ் வந்திருக்குது. அதனால பொருளாதாரத்தை பலப்படுத்துறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பற்றி தெரிஞ்ச ஞானமுள்ள நண்பர்கள், ஆடிட்டர்ஸ், அக்கௌண்டன்ட் பேசிக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு 2 பேரும் ஒத்துமையாக இருக்கணும். வீட்டை கட்டித்தாங்கன்னு சொல்லி சண்டை, கட்ட மாட்டேன்னு சொல்லி இவன் சண்டை, அதில் பிரிஞ்சு போன குடும்பங்கள் இருக்கிறதுனால அதை தவிர்க்கலாம். ரெண்டாவது, நகைகள். 99.9% நகைகள் எல்லாமே பீரோவில் இருக்குங்க. அதை வச்சுக்கிட்டு பூட்டி வச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கவங்க. லாக்கரில் வச்சா சேஃப்டி கிடையாது. லாக்கர் போனால் பணம் கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள் கிடைக்காது. நீங்கள் பேங்க் லாக்கரில் வச்சோம்ன்றதுக்காக கேரண்டி ஒன்றும் கிடையாது. நான் என்ன பண்ணேன் தெரியுமா? என்கிட்ட இருக்க நகையெல்லாம் கொண்டு போய் பேங்க்ல லோனுக்கு வச்சேன். லோனுக்கு வைக்கும்போது அவன் திருப்பி கொடுக்கணும், அவன் பாதுகாப்பாக வச்சிருக்கணும், அவனுடைய பொறுப்பு அது. அந்த பணத்தை வாங்கி என்ன பர்சன்டேஜ், 9% இருக்கும் பேங்க் லோனு. அந்த பணத்தை எடுத்து எம்எஃப்ல போட்டேன், மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டேன். அதில் 14-15% கிடைக்கும், 12% கிடைக்கும், 11% கிடைக்கும், 2% அதிகமாக கிடைக்கும். ஒரு வருமானம் தானே. அதே சமயத்தில் வீட்டில் வச்சுக்கிட்டு திருட வந்துடுவானா போயிடுவான்னு பயப்பட தேவையே இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால நகை வாங்குறது தவிர்க்கிறது நல்லது. அப்படியே வாங்கினாலும் அதிகமாக வாங்காம அந்த பணத்தில் வேற முதலீடு பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து பொருளாதாரம் நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்றதுக்கு ஒரு உதாரணம். உங்க இஷ்டம். அதுக்கப்புறமேலு 2 பேரும் வேலை பார்க்குறீங்கன்னா 2 பேருக்கும் அவங்க அக்கௌண்ட் தனியாக வச்சுக்கோங்க. அதான் சத்தியம், அதான் உண்மை. நிறையா குடும்பத்தில் சண்டை இதுதான். நான் செலவு பண்ணேங்க, அவர் செலவு பண்ணலைங்க, என் பணம்லாம் போயிடுச்சுங்க, எல்லாம் அவர் பேரில் வாங்கிக்கிட்டாரு. அவங்கவுங்க பணத்தில் அவங்க சம்பாரிச்சதை அவங்க பேரில் வாங்கிக்கோங்க. செக்யூரிட்டி. அசிங்கமாக இருக்கு கேட்கறது இல்லையா? இந்த அசிங்கம் பின்னால் அழகாக இருக்கும். அசிங்கம் கொஞ்சம் தான், அழகு அதிகமாக இருக்கும். அதனால உங்கள் கணக்கு வழக்கு உங்கள்கிட்ட, அவங்க கணக்கு வழக்கு அவங்ககிட்ட, தேவைன்னா பரிமாறம் பண்ணுறீங்க. காமனாக ப்ராப்பர்ட்டி வாங்க 2 பேரும் பேரில் போட்டுக்கோங்க. அதனால முதல்ல பாசத்தில் பொங்கி பொண்டாட்டி பேரில் எழுதுறேன்னு சொல்லி அப்புறமேலு சண்டை வந்து பிரிஞ்ச போது என்கிட்ட காசுல பெரிய வம்பு வந்த விஷயங்கள் இருக்கிறதுனால 2 பேரும் அதை பற்றி தீர்மானம் பண்ணி எடுக்கிறதெல்லாம் வந்து மேக்ரோ லெவல் டிசிஷன். சரி, வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்குங்க, அருமையாக போய்கிட்டு இருக்குது, ஆனந்தமாக போய்கிட்டு இருக்குது. ஏதோ காரணத்தில் நம்ம பிரிய வேண்டிய வந்து வச்சுங்களேன், சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கு 1 இல்லை, குடும்பத்துக்கு 2, டைவர்ஸ் கேசஸ் இருக்குது. அதனால அது மாதிரி பிரியும் போது நம்ம வந்து ஐயையோ அன்னைக்கு பண்ணலையே, ஐயையோ இதை செய்யலையேன்னு சொல்லி வேதனைப்படுறதுக்கு பதிலாக 4 இல்லை 40 முறை ட்ரை பண்ணுங்க. டிவோர்ஸ் பண்ணணுமா வேணாமா, சேர்ந்துருக்கணுமா சேர்ந்துருக்கக்கூடாதா, இதெல்லாம் மேஜர் டிசிஷன்ஸ். அதை பற்றி சீக்வன்ஸ் என்ன ஆகும், இல்லைன்னு என்ன ஆகும், என்ன செய்ய போகிறோம், இன்னொருத்தர் கல்யாணம் பண்ண போகிறோமா, அது தனியாக வாழ முடியுமா, எல்லா சீக்வன்ஸும் பார்த்த பின்னால் உணர்வோட உணர்ச்சியோட நிறைய எமோஷனோட டிசிஷன் எடுக்காதீங்க. ரெண்டுமே நல்லா இருக்கு, அதனால டைவர்ஸ் பண்ணால் நல்லதான், இன்னொரு கல்யாணம் பண்ணால் நல்லது, ரெண்டு திரும்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆற போடுங்க, ஒரு 3 மாதம் தெளிவு கிடைக்கும். ஏன்னா எமோஷனலாக பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே ஆபத்தானது. நல்லா அப்படியே உங்களை வந்து உம்முன்னு செஞ்சிடும். உடம்புல வேறு விதமான ரசாயனம் உருவாக்கி தீர்மானத்தை வந்து தலைகளை புரட்டி போடுறதுனால ஒரு 3 மாதம் வெயிட் பண்ண பின்னால் தீர்மானம் பண்ணுங்க. அதுவும் நண்பர்களோட பேசி, உறவினர்களோட பேசி, சைக்காலஜிஸ்ட்டில் பேசி, நான் சைக்காலஜிஸ்ட்டில் பேசி, யார்கிட்டாவது பேசி 5-6 முறை தீர்மானம் எடுத்து அதை ஒரு முறை சீர்தூக்கி பார்த்து எடுக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை பெருசுபடுத்தி சொல்லாமல் ஈஸியாக சொல்லியிருக்கோம். கடைசியாக சொல்கிறது என்ன தெரியுமா, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரே ஒரு வாழ்க்கை தான். புதுசாக சொல்ல, ஒரே ஒரு வாழ்க்கை எல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த வாழ்க்கையை வந்து முழுமையாக வாழ்கிறதுக்கு குட்டி குட்டி விஷயங்களை நீங்கள் அணுகுமுறை நல்லா போச்சுன்னா பெரிய விஷயங்கள் ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மேக்ரோ லெவலில் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா, எனக்கு ஐடியா கொடுங்க. அடுத்த பதிவில் போடுறேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? All the best.